வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெற்றி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எல்லோரும் சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அந்த சூழ்நிலையில் ரகு வந்து ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்காரு. ரகுவை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தது நம்ம லட்சுமி அம்மா தான். இருப்பினும் அவங்க லட்சுமி அம்மாவுக்கு சாதகமாக ஒரு வார்த்தையும் பேசாமல் அப்படியே வந்து மௌனமாக இருக்காங்க. ஏதோ வந்துக்கிட்டாச்சு, என் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குன்னு நினச்சாலும் அந்த இடத்துல லட்சுமி அம்மாவுக்கு எதிரியாகவே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு மனுஷன் போல் அந்த இடத்துல ரகுவும் கேசவனும் நடந்துக்கிறது லட்சுமி அம்மாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இது எல்லாத்தையும் பல்ல கடிச்சிக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தியிலேருந்து துளசிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்டா முருகா, என்னதான்டா உனக்கு பிரச்சனை? கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் தான் நான் துணையாக இருப்பேன். இந்த ஒரு நிகழ்ச்சி வேண்டவே வேணாம். நீங்கள் எல்லாரும் போகலாம். இதெல்லாம் எனக்கு பார்க்க முடியாது. கண்டிப்பாக எங்கள் அம்மா இப்போ இருக்கிற மாதிரி தான் எப்போதும் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்கள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இப்படியெல்லாம் நீ பேசுனா வந்தவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இது ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான். இந்த சடங்கை செய்யக்கூடாதுன்னெலாம் சொல்லக்கூடாதுன்னு மனசாட்சியே இல்லாமல் கேசவனும் அந்த இடத்துல ரகுவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. துளசிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அப்படியே வந்து அமைதியாக இருந்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு பக்க பலமாக நான் நிற்பேன்னு சொல்லிட்டு நிறுத்துங்கிற மாதிரி முருகன் வந்து நிப்பாட்டிடுறாங்க அந்த விஷயத்த. அப்பன்னு பார்த்து, என்னடா ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, பெத்த பசங்களாக இருக்கிற நாங்களே அமைதியாக இருக்கோம், நீ யார்ரா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம துளசி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? அம்மா உன்னை என்ன சொல்லி இந்த வீட்டில் கூப்பிட்டாங்க? ஒரு அடி எடுத்து வைக்கிறதுனால ஃபஸ்ட்டு தயக்கமாக தான்ப்பா இருக்கும். அதுக்கப்புறம் வச்சுட்டேன்னு வச்சுக்கிங்க, உன் மனசுக்கு நிம்மதி வந்துரும்பா. இப்போ நிம்மதியாக வந்துட்டல்ல அப்படின்னு சொல்லி தானே உன்னை கூப்பிட்டாங்க இந்த வீட்டுக்கு. அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசம் இதுதானா? உன் மனசில் இது மாதிரியெல்லாம் ஒரு எண்ணம் தோணவே தோணாது. உங்களுக்கு தான் நியாயம் எப்படி தோணி இருக்கணும். ஆனால் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தோணும்? என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு. எப்போதும் அவனையே உயர்வாக வந்து பேச வேண்டியது, எங்களை மட்டம் தட்ட வேண்டியது. தம்பி, பாசத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்காதுப்பா. முருகன் பேசுகிறதுலையும் நியாயமான விஷயம்லாம் இருக்குன்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்கிறாங்க. மாமா, அதெல்லாம் பண்பாடெல்லாம் இவங்களுக்கு என்ன மாமா தெரிய போகுது? ஏய், என்னடி மற்றவங்க முன்னாடி அண்ணன் கூட பார்க்காம இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரகு வந்து கேட்கும்போது, நீ எதுவும் பேச வேணானே, அவனோட உணர்வுகளாவது நீ மதிக்க கற்றுக்கணும். உனக்கு அது மாதிரிலாம் தோணவே தோணாது. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, அதுதான் மற்றவங்களுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அவன் மேலே வச்சிருக்கிற பாசத்தை புரிஞ்சுக்கிறாங்க, அம்மாவுக்கும் அவனுக்கும் உள்ள பாண்டிங்க. ஆனால் நீ மற்றவங்க பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்கள மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்களே, அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு செம்மையாக வந்து திட்டுறாங்க நம்ம துளசி.
கேசவா, நமக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு நான் அப்பையிலேருந்து சொல்கிறேன். யாராவது ஒருத்தராவது கேட்குறீங்களா? என்ன நினைக்கிறீங்க உங்கள் மனசுலையோ அதை தான் நீங்கள் செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும் சொல்லுமா, நீயே பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே நான் இங்கேருந்து போகிறேன். டேய், எல்லாருமே என்னோட பசங்க தான்டா. முருகனுக்கு எல்லா பாசமும் உங்களுக்கு காட்டக்கூடாதுன்னுலாம் இல்லைடா. அவன் எங்கள் மேலே அன்பாக இருக்கான், அதனால தான்டா உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது. அப்போனா என்னம்மா, நீ ஒரு மாதிரியாக தானே எங்களை வந்து திட்டிக்கிட்டு இருக்க. நான் உன் மேலே அன்பு பாசம் காட்டல. நான் பேசினது ஏதாவது ஒரு வார்த்தை தப்பு இருக்கா? யாராவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்னு சொன்னோன்னே, அதெல்லாம் மனசாட்சின்னு ஒருத்தவங்க இல்லாதவங்க தான் நீ பேசின விஷயத்துக்கெல்லாம் நியாயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பாத்தியா, யாராவது ஒருத்தராவது உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்களா? நிச்சயம் இல்லவே இல்லையேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் இங்கேருந்து போகிறேன், இவனையே கடைசி வரைக்கும் மகனாக வந்து வச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல முருகனை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம துளசி. அந்த இடத்துல முருகா, நீ எனக்கு அண்ணனாக கிடைச்சதில் நான் மிகப்பெரிய வந்து பாக்கியம் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது துளசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக இது மாதிரி வீடு தேடி வந்து இது மாதிரிலாம் ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏன் இப்படியே இருக்கக்கூடாதா என்ன? எல்லாமே வந்து மாற்றம் வருங்க. அப்படி மாற்றத்துக்காக மட்டும்தான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துளசி வந்து சொல்லும்போது ஈஸ்வரமூர்த்தி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க லட்சுமி அம்மாவுக்கு சாதகமாக. அந்த இடத்துல வெற்றி, நீ என்னடா நினைக்கிற? அத்தையோட விருப்பம் முருகனோட விருப்பம் தான்ப்பா, என்னோட விருப்பமோ? துளசி, நீ என்னம்மா நினைக்கிற? ஆமாம், எங்கள் அண்ணன் விருப்பம்தான் என்னோட விருப்பமோ. இந்த குடும்பத்தோட ஒரு பிரதிநிதியாக நான் பேசுகிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்கன்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் கடைப்பிடிக்க வேண்டியதான். நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் ஒப்பலைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை எக்காரணம் கொண்டோ செய்யக்கூடாது. இந்த குடும்பத்தில் இது வேணான்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட விருப்பம்தான். தயவு செஞ்சு சம்மந்தியமாக நீங்கள் இப்போது எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி காலகாலத்துக்கும் வந்து இருங்க. உங்கள் விருப்பம்தான் இதில் எல்லாமே. எப்படி இருந்தாலும் அவங்க புருஷனை வந்து சுமந்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. இன்னமும் சிவராமன் இங்கே தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் சபையில் நான் ஏதாவது முன்ன பின்ன கூடுதலாக பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி வந்து சொன்னோன்னே, ஆமாம் அப்படியெல்லாம் இல்லை, சரிப்பா இவர் சொன்னது நியாயமான பேச்சு தான், இனிமேட்டுக்கு இதையே நம்ம எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணுவோங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் வந்து முடிவு பண்ணிவிட்டு, சரிம்மா இந்த குடும்பத்தில் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் பசங்களை தவிர அவங்களையும் சேர்த்துக்கங்க. சிவராமனுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா இருக்கிறது தான் பிடிக்கும், இது மாதிரி தனித்தனியாக இருக்கிறது பிடிக்காதுங்கிற மாதிரி பேசும்போது பழையபடி நீங்கள் நம்ம வீட்டுக்கே வந்துருங்கடா, எல்லாரும் ஒரே வீட்டிலேயே இருந்துப்போம் அப்படின்னு லட்சுமி அம்மா வந்து பேசுகிறாங்க.
எதுக்குமா நாங்கள் எது பேசினாலும் உனக்கு தான் ஆக மாட்டேங்குது, அன்பா பாசமாக பேச மாட்டேங்கிறோம், நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம், அதுவே எங்களுக்கு பழகிடுச்சு. என்னதான் இருந்தாலும் நீ என்னோட அம்மாம்மா, நாங்கள் இங்கே முன்னாடி வந்து நிற்க தான் செய்வோம். என்ன பண்ணுறது, எனக்கு கிடைக்க வேண்டியது எதுவும் கிடைக்கலங்கிறதுனால உன்னெல்லாம் அப்படியே விட்டுற முடியாதுல்ல அப்படின்னு எனக்கு என்னங்கிற மாதிரி பேசிட்டு அவங்க மாட்டுக்கும் கோச்சிட்டு போகிறாங்க. நம்ம ரகு, டேய் போகாதடா, எல்லாரும் திருப்பி பழையபடி இங்கேயே இருப்போங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னென்ன நல்ல சந்தர்ப்பம், எல்லாரும் இங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, எடுத்தோன்னெல்லாம் ஒத்துக்க கூடாதுடா, எடுத்தோன்னே ஒத்துக்கிட்டா நம்ம என்னத்துக்கு ஆகிறது, அதெல்லாம் சரியே வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காரு ரகு. சரி போவோம், ஒரு வாரம் கழித்து திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. அம்மா நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா, அப்பா இங்கே தாம்மா இருக்கார், அதுக்கு நாங்கள் தாம்மா வந்து உத்தரவாதம், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம லட்சுமி அம்மா கூட முருகனாக இருக்கட்டும் துளசியாக இருக்கட்டும் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கீங்க, ஆனால் எனக்கு அஞ்சலியை பார்க்கணும் போல் இருக்குங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. சரிம்மா நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேங்கிற மாதிரி துளசி வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து பிரமாதமாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.